ஆ இந்த மாதிரி சின்ன வயசுல யாரெல்லாம் உங்க காதை பிடிச்சி திருவி இருக்காங்க? ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு இது இருக்கு, நம்ம கடைசியா பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இன்ஸ்டன்டா நமக்கு நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு, ஆக்டிவா ஃபீல் பண்றதுக்கான சில ப்ராக்டிஸ் ஃபாஸ்டா பார்க்கலாம். ஸோ நம்மளோட நெத்தி பகுதியில ஃபர்ஸ்ட் நல்ல ஒரு மசாஜ் இந்த மாதிரி ரிலாக்ஸ்டா நடுவுல இருந்து நல்லா அப்படியே சைட்ல, அண்ட் then உங்களோட புருவத்துக்கு சைட்ல மோதிர விரலால, நார்மலி ப்ரெஷர் கம்மியா இருக்கும் மோதிர விரல்ல, ஸோ அதுல நல்ல இப்படி ஒரு மசாஜ். அண்ட் then உங்களோட கண் வழியை சுத்தி நல்ல ஒரு மசாஜ். அதிகமாக ஃபோன்லாம் பார்க்குறோம் அப்படின்னும் போது லாஸ்ட்டாக பார்த்த அந்த ரெண்டு விஷயங்கள் ரொம்ப மேஜராக சப்போர்ட் பண்ணும். அண்ட் then உங்களோட மூக்கு துவாரம் பக்கத்துல நல்ல இந்த மாதிரி ரப் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஸ்கின் சென்சிட்டிவாக இருக்குன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணாதீங்க, ஓகே. அண்ட் then உங்களோட வாய் ஃபுல்லாக காற்று நிரப்பிட்டு நல்ல வாய் கொப்பளிக்கிற மாதிரி, ரைட். அண்ட் then உங்களோட முகத்தை நல்லா இறுக்கப்படுத்தி தளர்வாக்கிக்கலாம், right. And then you can tap your head like this and நல்ல ஒரு மசாஜ் பின்னாடி, உங்க கழுத்து பின்னாடி, அப்படியே பின்னாடி இருந்து முன்னாடி லைட்டாக அப்படியே ட்ராக் பண்ணிட்டு வாங்க like this. Take a deep breath. நல்ல ஆழமான ஒரு சுவாசம். முதுகு நேராக வச்சு பண்ணுங்க, அது ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். இங்க இந்த போர்ஷன்ல மேஜரா பண்ணுவாங்கல்ல, இது என்ன தெரியுமா? ஆக்சுவலி மைண்ட் அலர்ட்னஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் மேஜரா. ஸோ உங்களுக்கு இன்ஸ்டன்டா வந்து ஒரு மந்தத்தன்மையில இருந்து ரிலீஃப் பண்றதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும், ரைட்.